அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை போடப் போகிறேன். அதாவது மிகப்பெரிய தமிழறிஞராக விளங்கி வரக்கூடிய ஒரு தமிழாசானுக்கு, ஒரு தமிழ் பேராசிரியருக்கு, மிக உயர்ந்த நிலையாக விளங்கக்கூடிய ஒரு துணைவேந்தர் அளவிற்கு வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை பெற்ற திரு பொன் கோதண்டராமன் என்று சொல்லக்கூடிய பொற்கோ அவர்களுக்கு இன்றைய தினம் 9/6/2025 85வது பிறந்தநாள் விழா தொடங்குகிறது. அவரை வாழ்த்தி ஒரு கவிதை எழுத வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காக இப்பொழுது ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். பொதுவாக பொற்கோ அவர்களை பற்றி ஒரு அறிமுகம் செய்துவிட்டு இந்த கவிதையை உங்களுக்கு படிக்கலாம் என்றிருக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டிலே உடையார்பாளையம் பகுதியிலே இரும்புலிக்குறிச்சி என்ற ஊரிலே பிறந்தவர் பொற்கோ அவர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே தமிழாசிரியராக தமிழ் துறையிலே விரும்பி பாடம் எடுத்து படித்து தமிழாசிரியராக இருந்து பிறகு தமிழ்துறை பேராசிரியராக ஆகி பிறகு சென்னை பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தர் அளவிற்கு மிகப்பெரிய பதவியினை பெற்று சிறப்பாக வாழ்ந்தவர். அடுத்து தமிழக அரசு நடத்த அவர் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு உரை எழுதிய காரணத்தினால் அவருக்கு திருவள்ளுவர் விருது கிடைத்தது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆசானாக விளங்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவதற்கு பதிலாக தமிழை தேடி தேடி அலைந்தார். தமிழை பரப்புவதிலே, தமிழ் மொழியை பிற நாடுகளிலே அறிமுகப்படுத்துவதிலே அதிக ஆர்வம் காட்டி தமிழை வளர்ப்பதற்கு பாடுபட்டார். அவர் இங்கிலாந்திலே பணி செய்தபோது லண்டன் முரசு என்கின்ற ஒரு அருமையான ஒரு தமிழ் பத்திரிகையையும் அங்கே நடத்தினார். அப்படியெல்லாம் மிகப்பெரிய தமிழுக்கு தொண்டு செய்தவராக விளங்கியவர் எங்கள் குடும்ப நண்பர், என்னுடைய காலம் சென்ற அண்ணன் ஜே பார்த்தசாரதி அவருடைய நெருங்கிய நண்பர். அவர் மூலமாகத்தான் எனக்கு இவரும் நண்பரானார். என்னுடைய சகோதரர்களுக்கும் இவர் நண்பரானார். எங்கள் குடும்பம் அத்தனை பேருக்கும் இவர் நண்பரானார். எங்கள் குடும்பத்துடைய நல்லது கெட்டதுகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய உரிமையை பெற்றார். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த உயர்ந்த பண்பாளராக விளங்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, நல்லவராக விளங்கக்கூடியவர், வல்லவராக விளங்கக்கூடியவர். அறமே எங்கும் வளரட்டும், அறிவுக்கூர்வாள் சூழட்டும் என்று சொல்லி தன்னுடைய லெட்டர் பேடிலே போட்டு எப்பொழுதும் அறவழியிலே நடந்து கொண்டிருப்பவர். அருமையான கையெழுத்து. இந்த உலகத்திலேயே அவரைப் போல ஒரு கையெழுத்து எழுத முடியாது. அவ்வளவு அழகான கையெழுத்தாக இருக்கும். இந்த மாதிரி கையெழுத்தை இதுவரையிலும் யாரும் போட்டு பார்த்ததில்லையே என்ற அளவிற்கு அவர் அருமையான அழகான கையெழுத்து எழுதுவார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பேராற்றல் படைத்தவர். அதாவது அண்ணனுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டார். ஜே பார்த்தசாரதி அண்ணனுடைய மகன் இனியனுடைய திருமணம் காவேரிப்பட்டினத்தில் நடந்தபோது இனியன் அர்ச்சனா திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வந்தார். தலைமையேற்று அதை நிகழ்த்தினார். அப்படியெல்லாம் மிகச்சிறந்தவராக இருந்தவர். இப்போது கூட ஒரு 2 மாதத்திற்கு முன்பு அவராகவே எனக்கு ஃபோன் செய்து, நீங்கள் எப்பொழுதாவது ஒரு முறை பேசுங்கள், ஒரு 2 மாதத்திற்கு 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது பேசுங்கள், உங்களுடைய குடும்ப தொடர்புகள் எங்களுக்கு எப்படியும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு என்னிடத்திலே பேசினார். அப்படிப்பட்ட நல்லவர், வல்லவர். அவருக்கு இந்த 9/6/2025 85வது பிறந்தநாள் விழா தொடங்குகிறது. அவரை வாழ்த்தி ஒரு கவிதை எழுத வேண்டும் என்று நினைத்தேன். அந்த கவிதையை எழுதி முடித்தேன். அந்த கவிதையை உங்கள் பார்வைக்கும் இங்கே வைக்கிறேன் என்பதை சொல்லி அவருக்கு இந்த வாழ்த்து கவிதையை, பிறந்தநாள் வாழ்த்து கவிதையை இப்பொழுது படிக்க ஆரம்பிக்கின்றேன். பொன்மனச் செம்மல் பொற்கோ வாழ்க என்ற தலைப்பிட்டு இந்த கவிதையை இப்பொழுது படிக்க துவங்குகின்றேன். பொன்மனச் செம்மல் பொற்கோ வாழ்க. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். 85ஆம் அகவை தன்னில் எடுத்து அடியினை வைப்பவரே, 85ஆம் அகவை தன்னில் எடுத்து அடியினை வைப்பவரே, திண்ணிய நெஞ்சம் கொண்ட உடலுடன் தினமும் உலவி வருபவரே, திண்ணிய நெஞ்சம் கொண்ட உடலுடன் தினமும் உலவி வருபவரே, நண்பர் என்றால் உயிரை தந்திடும் நல்ல குணத்தினை பெற்றவரே, பண்பெனும் பாதையில் பார்த்து நடந்திடும் பக்குவ மனத்தினை பெற்றவரே, சங்கத்தமிழில் சாதனை புரிந்த சத்திய புலவர் நீரன்றோ, கங்கை போன்று காவிரி போன்று கடல்கள் செய்பவர் நீரன்றோ, வங்கக் கடலினை வாயினில் அடைத்த வள்ளலின் வாரிசு நீ என்றோ, தங்கத்தமிழர் என்றுனை போற்றி தரணி வாழ்த்துவது உனையன்றோ, அண்ணாமலையனும் பல்கலை அமைப்பில் அரிய கல்வியை கற்றவரே, கண்ணாய் விளங்கும் கற்பகத்தமிழில் கட்டுரை பற்பல தந்தவரே, புண்ணாயிருக்கும் மனத்தை தேற்றிட புது புது வழிகள் சொன்னவரே, எண்ணிலா ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்திட என் மனம் விரும்புவது பாவலரே. வாழ்க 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 பொற்கோ நீங்கள் வாழ்கவே, வானும் நிலமும் வாழும் வரையில் வையகத்தில் வாழ்கவே. அன்புடன் வாழ்த்துவோர் உங்களுடைய அன்பு நண்பராக விளங்கிய ஜெய பார்சாரனுடைய தம்பி ஜெய RAMACHANDRAN. 9444466615. வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.